Vaara Valam வலம் வரும் உலகம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Vaara Valam உறவுகளை மீண்டும் ஒரு முறை காணொலி மீதாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள். ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல்கள் நடைபெறுவதற்கு இன்னும் இருபது நாட்களை எஞ்சியிருக்கின்ற நிலையில் பிரச்சாரங்கள் சூறாவளி வேகத்தில் சூடுபிடித்திருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற அத்தனை வேட்பாளர்களும் மாவட்ட ரீதியாகவும் பிரதேச ரீதியாகவும் பிரச்சாரங்களை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் யார் ஜனாதிபதியாக போகிறார் என்கின்ற கேள்வி இன்று தேசத்தை கடந்து சர்வதேசம் எங்கும் ஒலித்து நிற்கிறது. முழு உலகத்தின் பார்வையும் இலங்கை மீது திரும்பி இருக்கின்ற அந்த வரலாற்றை திரும்பி பார்க்கிறோம். ஒன்பதாவது ஜனாதிபதி யார், அந்த அரியாசனத்திலே அமரப்போகின்றவர் யார் என்கின்ற கேள்விகள், அதற்கான விடைகள் தெரிவதற்கு இன்னும் இருபது நாட்கள் இருக்கின்றன. அந்த நிலையில் இப்போது அடுத்த ஜனாதிபதியாக யாருக்கு தகுதி இருக்கின்றது என்பதை கண்டறிவதிலே கருத்து கணிப்புகளூடாக அவதானிப்புகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு அமைப்புகள், ஊடக நிறுவனங்கள், பல்வேறு வகையான சமூக தொண்டு நிறுவனங்கள் என்று பல அமைப்புகள் இந்த கருத்து கணிப்பிலே ஈடுபட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் குறித்த கருத்து கணிப்புகளின் பின்னணியிலே கட்சிகளும் கட்சிகளுக்கு சார்பானவர்களும் இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. தமக்கு தேவையான ஒரு வேட்பாளரை முன்னிலைப்படுத்தி அவரை அந்த கருத்து கணிப்பு ஊடாக முக்கியத்துவம் பெறச் செய்து அவரை முன்னிலைப்படுத்துவதே சில கருத்து கணிப்புகளுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியா உட்பட பல நாடுகளிலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யார் ஜனாதிபதியாக போகின்றார் என்கின்ற கருத்து கணிப்புகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இந்நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியாகிய ஒரு கருத்து கணிப்பு numbers dot L K என்கின்ற ஒரு இணையதளம், பல பார்வையாளர்களை கொண்டிருக்கின்ற அந்த இணையதளம் வெளியிட்டிருக்கின்ற கருத்து கணிப்பிலே அனுரகுமார திசாநாயக்கா முன்னிலையில் வந்திருக்கிறார். சுமார் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேரிடம் கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. படித்தவர்கள், பாமரர்கள், வறுமை கோட்டிங்கில் வாழ்பவர்கள், தொழில் செய்பவர்கள், வர்த்தகர்கள், ஆண்கள், பெண்கள் என்று பல தரப்பினரிடமும் குறித்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக numbers dot L K தெரிவிக்கிறது. அந்த அடிப்படையில்
நாற்பத்தி மூன்று சதவீதமான வாக்குகளை பெற்று
குமார திசாநாயக்கா முதலிடத்திலும், இருபத்தி ஏழு சதவீதமான வாக்குகளை பெற்று ரணில் விக்ரமசிங்க இரண்டாவது இடத்திலும், இருபத்தி மூன்று சதவீதமான வாக்குகளுடன் சஜித் பிரேமதாசா மூன்றாவது இடத்திலும் இருப்பதாக numbers.lk என்கின்ற இணையதளம் கருத்து கணிப்பு செய்திருக்கிறது. இதில் மூன்று சத வாக்குகளோடு நாமல் ராஜபக்ச நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த வகை போது அனுரகுமார திசாநாயக்கா முதலிடத்திலே இருக்கிறார். மேலும் சில கருத்து கணிப்புகளும் அவருக்கு சார்பாகவே வந்திருக்கின்றன. தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பிற்பாடு வந்த சில கருத்து கணிப்புகள் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முன்னிலையிலிருந்து வந்ததை பார்த்திருக்கிறோம். பிரச்சாரங்கள் சூடுபிடிக்க தொடங்கியதன் பிற்பாடு முதலிடத்திலே அனுரகுமார திசாநாயக்கா கருத்து கணிப்புகளிலே இருந்து வருகிறார். உண்மையிலேயே தென்பகுதியிலே பார்க்கின்ற போது கூடுதலான அபிமானமிக்க வேட்பாளராக அனுரகுமார திசாநாயக்கா இருப்பதை அவதானிக்கக்கூடியதா இருக்கிறது. கோட்டாபய ராஜபக்சவுக்கு எவ்வாறு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிகளவிலான பெரும்பான்மை வாக்குகள் கிடைத்தனவோ அதே போன்று இப்போதும் அனுரகுமார திசாநாயக்கவை நோக்கி பெரும்பான்மை வாக்குகள் சென்று கொண்டிருக்கின்றன. பெரும்பான்மை வாக்குகளினால் மாத்திரம் நான் ஜனாதிபதியாக வர முடியாது, தமிழ் முஸ்லிம் வாக்குகளையும் இணைத்துக் கொண்டுதான் ஜனாதிபதியாக வர முடியும், வர வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் அது முழுமையான ஜனாதிபதியாக இருக்கும் என்கின்ற தொனியிலே அனுரகுமார திசாநாயக்க ஒரு இடத்திலே பேசியிருக்கிறார். ஆனாலும் அவரை நோக்கி பெரும்பான்மையின வாக்குகள் தான் சென்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முற்பட்ட தேர்தல்களை பார்க்கின்ற போது ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தல்களிலும் சிறுபான்மையின மக்கள் வாக்குகளோடு தான் குறித்த ஜனாதிபதிகள் அந்த அரியாசனத்தை தொட்டிருக்கிறார்கள். மலையகத்திலும் வடக்கு கிழக்கிலும் வாழுகின்ற தமிழ் முஸ்லிம் வாக்குகள் தான் அவர்களை ஜனாதிபதி பதவிக்கு கொண்டு சென்றிருக்கின்ற வரலாற்றை திரும்பி பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனாவாக இருந்தாலும் சரி, அதற்கு முற்பட்ட காலத்தில் இரண்டாயிரத்தி பத்திலே மஹிந்த ராஜபக்சவாக இருந்தாலும் சரி, அதற்கு முற்பட்ட காலத்திலும் மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, ரணசிங்க பிரேமதாச என்று அத்தனை ஜனாதிபதிகளும் சிறுபான்மை வாக்குகளோடு தான் ஜனாதிபதி அரியாசனத்துக்கு வந்திருக்கிறார்கள். அந்த வரலாறு இல்லாமல் போனது கோட்டாபய ராஜபக்ச இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுக்கு வந்ததன் பிற்பாடு.
அவருக்கு கிடைத்த அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளில் அதிகளவான வாக்குகள் பெரும்பான்மையின வாக்குகளாகவே இருந்த வரலாற்றை பார்க்கிறோம். அதனால் தான் அவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்கின்ற வைபவத்தில் உரையாற்றுகின்ற போதும் நான் பெரும்பான்மையின மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி என்று அழுத்தமாக குறிப்பிட்டு பேசியிருந்தார். ஆனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் அந்த நிலை மீண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு முற்பட்ட காலத்தை நோக்கி செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே இன்று ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க போன்ற முக்கியமான வேட்பாளர்கள் களத்திலே இருக்கிறார்கள். இவர்கள் மலையகத்திலும் வடகிழக்கிலும் வாழுகின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் அவர்கள் அளிக்கின்ற வாக்குகளினால் தான் ஜனாதிபதி ஆசனத்துக்கு செல்ல முடியும் என்பதை நாம் தொடர்ந்து காணொலிகளிலே சொல்லி வருகிறோம். அந்த வகையில் தென்பகுதியிலே இன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இருக்கின்ற அந்த பெரும்பான்மையின ஆதரவு அலைகளால் மாத்திரம் அவர் ஜனாதிபதியாக வந்துவிட முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் வடக்கு கிழக்கிலும் மலையகத்திலும் கிடைக்கப் போகின்ற வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்காவை நோக்கி செல்லுமா? அவ்வாறு செல்லுகின்ற போதுதான் அவர் ஜனாதிபதியாக வர முடியும் என்கின்ற ஒரு பார்வையும் அரசியல் அவதானிகளிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்போதைய கருத்து கணிப்புகள் எல்லாம் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு சார்பாக இருக்கின்றது. அவர்தான் முன்னணியிலே இருக்கின்றார் என்றாலும் இன்னும் பிரச்சாரங்கள் முடிவதற்கு இன்னும் பதினெட்டு நாட்கள் இருக்கின்றன. அந்த பிரச்சாரங்கள் மெருகூட்டப்படுகின்ற போது இன்னும் வடக்கு கிழக்கு மலையக வாக்குகள் சஜித்தையும் ரணிலையும் நோக்கி செல்லுகின்ற போது அங்கே யார் ஜனாதிபதியாக வரப்போகிறார் என்கின்ற ஒரு முடிவு வரத்தான் இருக்கிறது. ஆக அனுரகுமார திசாநாயக்கா தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சொல்வதை போல பெரும்பான்மையின வாக்குகளால் மாத்திரம் நான் ஜனாதிபதியாக வர முடியாது, தமிழ் முஸ்லிம் வாக்குகளும் எனக்கு அளிக்கப்படுகின்ற போதுதான் அது முழுமையான ஜனாதிபதியாக இருக்கும் என்கின்ற தோரணையில் அவர் பேசுவதை நாம் அவதானித்து வருகிறோம். ஆகவே வடக்கு கிழக்கிலே மலையகத்திலே இருக்கின்ற வாக்குகள் எத்தனை சதவீதம் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அளிக்கப்பட போகிறது என்பதை அவதானிக்கின்ற போது அங்கேதான் அவர் அந்த மேலே சொன்ன கருத்து கணிப்பிலே முன்னணியில் தொடர்ந்து இருப்பாரா என்கின்ற கேள்விக்கு விடை இருக்கிறது. எனவேதான் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த சில இணையதளங்கள் அல்லது முகநூல் பக்கங்கள் அல்லது யூடியூப் சேனல்கள் செய்கின்ற கருத்து கணிப்புகளில் அனுரகுமார திசாநாயக்கா முன்னணியிலே இருக்கிறார். சில இடங்களிலே மூன்றாவது இடத்திலே இருந்த ரணில் விக்ரமசிங்க இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறார்.
இரண்டாவது இடத்திலே இருந்த சஜித் பிரேமதாச மூன்றாவது நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கிறார். ஆனால் இப்போது வடக்கிலும் கிழக்கிலும் மலையகத்திலும் போட்டியான வேட்பாளர்களாக பார்க்கப்படுகின்றவர்கள் ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் தான். ஏனென்றால் பிராந்திய தலைவர்களை பார்க்கின்ற போது அதிகமான மாவட்ட ரீதியிலான பிராந்திய ரீதியிலான தமிழ் முஸ்லிம் தலைவர்கள் கூடுதலாக இருப்பது சஜித் பிரேமதாசாவோடும் ரணில் விக்ரமசிங்கவோடும் தான். யார் எதை சொன்னாலும் குறிப்பிட்ட அந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற பிராந்திய தலைவருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கும். அவர் நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டாலும் சரி, ஏனைய உள்ளூராட்சி மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடுகின்ற போதும் சரி, மக்கள் அவரை நம்பி வாக்களிப்பதற்கு தயாராக இருப்பார்கள். அந்த நிலையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பிராந்தியத்திலும் தன்னை வளர்த்து கொண்ட ஆள் அரசியல் செய்கின்றவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களில் அதிகமானவர்கள் என்று சஜித் பிரேமதாச பக்கமும் ரணில் விக்ரமசிங்க பக்கமும் தான் வடக்கு கிழக்கு மலையகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் அதிகமான வாக்குகள் மலையகத்திலே இருக்கின்ற வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் பேசும் சமூகத்தினுடைய வாக்குகள் ரணசிங்க பிரேமதாசவை நோக்கியும் அதே நேரம் ரணில் சஜித் பிரேமதாசவை நோக்கி செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் நாம் ஏற்கனவே ஒரு காணொலியிலே குறிப்பிட்டதை போல புதியவர்களுடைய வருகை இந்த இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பதினெட்டு வயதுக்கும் இருபத்தி ஒரு வயதுக்கும் இடைப்பட்ட இளம் வாக்காளர்கள் பதினோரு லட்சம் பேர் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய அதிகமான வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்க நோக்கியே சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அனுரகுமார திசாநாயகவுக்கு சேருகின்ற மக்கள் திரள் அல்லது சனக்கூட்டம் கூடுதலாக இளம் பராயத்தினருடைய காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் மலையகத்திலும் வடக்கு கிழக்கிலும் ஆளுகின்ற தமிழ் பேசும் சமூகங்களின் இளம் வாக்குகள் புதிதாக இணைக்கப்பட்ட அந்த பதினொரு லட்சம் வாக்குகளில் அதிகமான வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்கா பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆகவே எது எவ்வாறு இருந்தாலும் முழுமையான தேர்தல்கள் வெளிவருகின்ற போது வடக்கு கிழக்கிலும் மலையகத்திலும் வாழுகின்ற தமிழ் பேசும் சமூகத்தினுடைய வாக்கு எந்த ஜனாதிபதி வேட்பாளருக்கு கிடைத்திருக்கிறதோ அவர்தான் நிச்சயமாக ஜனாதிபதியாக வரக்கூடிய பாரிய சந்தர்ப்பம் இருக்கிறது என்பது தொடர்ந்தும் அரசியல் அவதானிகள் கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் இப்போதைய கருத்து கணிப்புகள் எல்லாம் மெய்ப்பித்து விடாது. இவ்வாறான கருத்து கணிப்புகள், ஜோதிடங்கள், எதிர்வு கூறல்கள் எல்லாம் தேர்தல்கள் வருகின்ற போது தொடர்ச்சியாக உலகளாவிய ரீதியிலே சொல்லப்படுகின்ற ஒரு விடயமாகவே இருக்கிறது. அண்மையிலே நடந்து முடிந்த இந்திய உலகிலே மிகப்பெரிய ஜனநாயக நாடாக கருதப்படுகின்ற இந்திய நாட்டிலும் இவ்வாறுதான் சில ஆருடங்கள் சொல்லப்பட்டன.
மீண்டும் ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சிக்கு வரப்போகிறது என்று. ஆனால் மீண்டும் மூன்றாவது தடவையாகவும் நரேந்திர மோடி அவர்களே இந்திய நாட்டினுடைய பிரதம மந்திரியாக வருகின்ற சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அங்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கருத்து கணிப்புகள் எல்லாம் பொய்யாகி போயின. ஆகவே இவ்வாறான கருத்து கணிப்புகள் எல்லாம் ஒரு எதிர்கூறல்களே தவிர தீர்மானிப்பவர்கள் இங்கே எஜமானர்களாக இருப்பவர்கள் வாக்காளர்கள் தான். வாக்காளர்களுக்கு யாரை பிடிக்கிறதோ, எந்த வேட்பாளர் இந்த நாட்டை கட்டி எழுப்பக்கூடிய, இந்த நாட்டிலே இனவாதம் இல்லாத சம அளவிலான உரிமைகளை வழங்கக்கூடிய ஒரு தலைவராக வருவார் என்று மக்கள் நினைக்கிறார்களோ அவர்கள்தான், அவர்களுடைய வாக்குகள் ஊடாகத்தான் ஜனாதிபதியாக வரப்போகிறார். எனவே இன்னும் இருபது நாட்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம் யார் ஜனாதிபதியாக வரப்போகிறார். இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் பொய்யாக போகின்றனவா அல்லது இவர்களுடைய கருத்து கணிப்புகளின்படி அவர்கள்தான் ஜனாதிபதி அரியான அரியாசனத்திலே அமரப்போகிறார்களா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கும் வரை எமது சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் டி எல் ஜௌஃபர் கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam யூடியூப் சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.